தமிழ்நாட்டில் இன்றைக்கு 27ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் பாரதம் முழுவதும் விநாயகர் சதுர்த்தியானது மிக விமர்சையாக நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டில் மாத்திரம் இந்துக்களுக்கு விரோதமான அரசாங்கம், சில உயர் காவல்துறை அதிகாரிகள் அதற்கு அடிபணிந்து கீழே இருக்கக்கூடிய காவலரை மிரட்டி எங்கெல்லாம் விநாயகர் வைக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு விநாயகரை வைக்கிற இடத்துல ஒரு விநாயகர் குறைஞ்சாங்க கூட அவங்களுக்கு அவார்டு கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில ஒரு அறிக்கை கொடுத்து காவல்துறை அந்த பேச்சை கேட்டுட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பா சென்னை பாரிஸ் கார்னர்ல சிலையை உடைச்சிருக்காங்க. நேற்றுக்கு அந்த சம்பவம் நடந்திருக்குது. சூளையில விநாயகர் வைக்கக்கூடிய நபரை கைது பண்ணி கூட்டிட்டு போய் கிரிமினல் குற்றவாளி அந்த கைதியோட சிறையில அடைச்சிருக்காங்க. வேலூர்ல சிலையை வந்து அறுத்திருக்காங்க. அதே மாதிரி பட்டுக்கோட்டையில அந்த லைனை ஒயரை கட் பண்ணி அவர் அதை மனம் பொறுக்க முடியாம தீ குளிச்சிருக்காரு. ஆபத்தான நிலையில இப்போ ஹாஸ்பிட்டலில் அவர் அட்மிட் ஆயிருக்காரு. திருப்பூர் மாநகர், திருப்பூர் புறநகர்ல வைத்திருந்த இடங்களெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு ஏசி இன்ஸ்பெக்டர் இந்த லெவலில் இருக்கிறவங்க எல்லாம் போய் அந்த சிலைக்கிட்டே போய் படுத்துட்டாங்க, சிலை எங்கேயும் எடுக்கக்கூடாது அப்படின்னு. இப்போ அதுக்கான பேச்சுவார்த்தை ஒரு சூமா போயிட்டு இருக்குது இந்த பகுதியில் மாத்திரம். அதுக்காக இப்போ கலெக்டர் அவங்க பார்க்க பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஒரு சூமா போகும்னு நினைக்கிறோம். அதனால் இப்போ அதுக்காக நம்ம உண்ணாவிரதம் அறிவிச்சிருந்தோம். இந்த பேச்சுவார்த்தை சூமா போச்சு அப்படின்னா உண்ணாவிரதம் ஒத்தி வைக்கப்படும். இந்த நிலையை இந்த அதிகாரிகள் மாற்றல அப்படின்னா சென்னை உள்பட வேலூர் இந்த பகுதியில் இவங்க உடனடியாக அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கலைன்னா, ஏன்னா நமக்கு வர்ற காலங்களில் ஊர்வலம் எல்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது. அதனால் அந்த ஊர்வலம் பாதிக்கும் அப்படின்னு இந்த காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு இந்த மீடியா மூலியமாக இந்த செய்தியை சொல்லிக்கிறோம்.